வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், தமிழ் சின்னத்திரையில சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சீரியல்கள் ஒன்று மூன்று முடிச்சு. நந்தன் சி முத்தையா இயக்கத்திலும் அன்புராஜா சுரேஷ் பாபு தயாரிப்பிலும் ஒரு அழகான கிராமத்து கதைக்களத்துடன் இந்த சீரியல் உருவாகியுள்ளது. இதுவரை எந்த ஒரு சீரியலும் இல்லாத அளவுக்கு இயற்கை பொருந்திய லொகேஷன் அருமையாக அமைந்துள்ளது. நேற்று ஒளிபரப்பாகிய எபிசோட்ல தோப்புல திருடர்கள் நுழைந்து தேங்காயை பறிக்க சத்தம் கேட்டு நந்தினி வெளியே வருகிறார். அவர் வந்த நேரம் பார்த்து திருடர்கள் மறைந்து கொள்ள திரும்பி சென்று விடுகிறார். மறுநாள் காலையில் தேங்காய் வாங்கியவர் தேங்காய் வெட்ட ஆட்களுடன் வர ஒரு மரத்தில் கூட காய் இல்லாததை பார்த்து ஷாக் ஆகின்றனர். பிறகு நந்தினியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட, ஒன்னு தேங்காய் வேணும், இல்லை என்னோட பணம் வேணும், எடுத்து வை என்று கோபமாக பேசுகிறார். நந்தினி ஒரு வாரம் டைம் கேட்க, ஒரு வாரம் எல்லாம் கொடுக்க முடியாது, 2 நாள் தான் டைம், பணத்தை எடுத்து வை, இல்லைன்னா குடும்பத்தோட கூண்டுக்குள்ள உட்கார வைத்து விடுவேன் என்று மிரட்டிவிட்டு செல்கிறார். குடும்பத்தினர் அனைவரும் பதற்றத்தில் இருக்க நந்தினி முதலில் அந்த வியாபாரியிடம் பணத்தை கொடுக்க வேண்டும் என்று பாலூற்றும் கடைக்காரர், நகை கடைக்காரர், தெரிந்தவர்கள் என்று அனைவரிடமும் சென்று கடன் கேட்க யாரும் கொடுக்க மறுக்கின்றனர். கருப்பசாமி கோவிலில் படுத்துக் கொண்டிருந்த நந்தினி அப்பா நந்தினியிடம் பணம் ரெடியா என்று கேட்க இல்லை என்று சொல்லுகிறார். பிறகு சாமியிடம் கோபமாக பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விடுகின்றனர். எல்லோரும் சோகமாக உட்கார்ந்து கொண்டிருக்க நந்தினியின் தங்கை உண்டியலை உடைத்து அதிலிருந்து காசு எடுத்து கொடுக்கிறார். இன்னொரு தங்கை காதில் இருக்கும் கம்மலை கலட்டி கொடுத்து இதை வைத்து எவ்வளவு காசு வருமோ அதை கொடுத்திருக்கா என்று சொல்லுகிறார். இதை யார் பண்ணானோ என்னவோ தெரியல என்று அம்மாச்சி ஒரு பக்கம் திட்டிக் கொண்டிருக்கிறார். நந்தினி அப்பா ஓனரிடம் இந்த உண்மையை சொல்லிவிடலாம் என்று சொல்ல, ஆனால் நந்தினி வேண்டாம் என்று மறுத்து விடுகிறார். பிறகு எல்லோரும் போய் தூங்குங்க என்று சொல்ல, அந்த நேரம் பார்த்து நந்தினியின் தோழி பணத்துடன் வந்து நந்தினியிடம் கொடுக்க பணத்தை வாங்காமல் திருப்பி அனுப்பி விடுகிறார். நந்தினி தூக்கம் வராமல் நடந்ததை நினைத்து வருத்தப்பட்டு தோப்பில் வந்து நிற்கிறார். இதை பார்த்து நந்தினி அப்பா கண்கலங்கி அவருக்கு ஆறுதல் சொல்கிறார். போலாமா என்று கூப்பிட நந்தினி நீங்க போங்க, கொஞ்ச நேரம் நான் இருந்துட்டு வாரேன் என்று சொல்கிறார். ஒரு தென்னை மரத்தின் அடியில் உட்கார்ந்து கவலையில் இருக்கும் நந்தினிக்கு ஒரு பேப்பர் தெரிகிறது. அதனை பிரித்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறார் நந்தினி. இத்துடன் எபிசோட் முடிவடைகிறது. இன்றைய ப்ரோமோவில் வீடு தேடி வந்து வியாபாரி மிரட்டி விட்டு போக மான மரியாதை போய்விடுமோ என்று பயமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் நந்தினியின் அப்பா. மான மரியாதையை விட நம்மளை நம்பி இருக்கிற உயிர் தான் முக்கியம் என்று நந்தினி சொல்ல போனில் தேங்காயிலோடு இங்கே இருக்கிறது என்று தெரிய வருகிறது. இந்த பிரச்சனையை நந்தினி எப்படி சமாளிக்க போகிறார் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.